அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் சென்னையில் சமக்கல்வி சம உரிமை என்ற முழக்கத்தோடு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக 1 கோடி கையெழுத்து இயக்கம் துவக்கப்பட்டுள்ளன. இந்த கையெழுத்து இயக்கத்தின் நோக்கம் என்னவென்றால், தமிழகத்திலே ஏற்கனவே 50% கல்வி நிறுவனங்களிலே மும்மொழி கல்விக் கொள்கை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அது குறிப்பாக அரசியல் கட்சியை சேர்ந்த, ஆளுங்கட்சியை சேர்ந்த அவருடைய உறவினர்கள், பிராமிகள் எல்லாம் நடத்துகின்ற பள்ளிகளிலே தமிழ், ஆங்கிலம், அதோடு ஹிந்தி மொழியும் கற்றுக் கொடுக்கிறார்கள். இதே மும்மொழி கல்விக் கொள்கையை அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளிலும் அமுல்படுத்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது, இது தமிழகத்துக்கு எதிரானது, ஹிந்தியை திணிக்க பார்க்கிறார்கள் என்றெல்லாம் அவர்கள் இதை சொல்லி, பொய்யான காரணங்களை சொல்லி இதை ஏற்க மறுக்கிறார்கள். 2020 தேசிய கல்விக் கொள்கையிலே எந்த இடத்திலும் ஹிந்தி கட்டாயம் என்று சொல்லப்படவில்லை. மும்மொழி கல்விக் கொள்கை என்பது ஆரம்ப கல்வி, அடிப்படை கல்வி, தாய்மொழி கல்வி, தமிழ் கல்வி இருக்க வேண்டும் என்பதுதான். இணைப்பு மொழியாக வழக்கம் போல் ஆங்கிலம் இருக்க வேண்டும். மூன்றாவது மொழி என்பது மாணவர்கள் விருப்பத்திற்கு இணங்க, அவர்கள் தெலுங்கு படிக்க வேண்டும் என்றால் தெலுங்கு படிக்கலாம், கன்னடம் படிக்க வேண்டும் என்றால் கன்னடம் படிக்கலாம், மலையாளம் படிக்க வேண்டும் என்றால் மலையாளம் படிக்கலாம், மராத்தி, ஒடிசி, குஜராத்தி, இந்த வரிசையில் அவர்கள் ஹிந்தி படிக்க வேண்டும் என்று சொன்னால் ஹிந்தியும் படிக்கலாம், அந்நிய மொழிகளாக இருக்கின்ற பிரெஞ்சு மொழி படிக்கலாம். இப்படி எந்த மொழியை மாணவர்கள் படிக்க விரும்புகிறார்களோ அதை திணிக்காமல் அவர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலே அந்த மூன்றாவது மொழியை அவர்கள் தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும் என்பதுதான் மும்மொழி கல்விக் கொள்கையினுடைய ஒரு மிகப்பெரிய அங்கம். அதுதான் தேசிய கல்விக் கொள்கையிலே வலியுறுத்தப்பட்ட கருத்து. ஆனால் இன்றைக்கு தமிழகத்திலே 50% பள்ளிகளிலே இதை அமுல்படுத்திவிட்டு அரசு பள்ளிக்கூடங்களிலே, ஏழை மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களிலே, கிராமப்புற மாணவர்கள் படிக்கின்ற பள்ளிக்கூடங்களிலே நான் நடைமுறைப்படுத்த மாட்டேன் என்பது அந்த மாணவர்கள் இழைக்கப்படுகின்ற அநீதி. ஆனால் இந்த அநீதியை துடைத்தெறிவதற்காக அனைத்து பள்ளிகளிலும், அது கேந்திர வித்யாலயமாக இருக்கலாம், நவோதயா பள்ளிகளாக இருக்கலாம், CBSE பள்ளிக்கூடமாக இருக்கலாம், அரசு உதவி பெறுகின்ற தனியார் பள்ளிக்கூடமாக இருக்கலாம், அரசு பள்ளிக்கூடங்களாக இருக்கலாம், நகர்ப்புற பள்ளிக்கூடமாக இருக்கலாம், கிராமப்புற பள்ளிக்கூடமாக இருக்கலாம், அனைத்து பள்ளிக்கூடங்களிலும் மும்மொழி கல்வியை செயல்படுத்துகின்ற வகையில சம அந்தஸ்து, சம உரிமை, சம தகுதியை தருகின்ற, சம வளர்ச்சியை தருகின்ற இந்த சம கல்வி, சம உரிமையை செயல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைக்கு மாநிலம் முழுக்க அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலே இன்றைக்கு இந்த இயக்கத்தை துவக்கி வைக்கின்ற நிகழ்வு நடைபெற்று வருகின்றன. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்திலே இன்றைக்கு காலையிலே பழனியிலே முருகனுடைய சன்னிதானத்தினுடைய அடிவாரத்திலே இன்றைக்கு அங்கே இந்த கையெழுத்து இயக்கம் துவக்கி வைக்கப்பட்டுள்ளன. அதே போல இன்றைக்கு திண்டுக்கல் மாநகரிலே மாவட்ட தலைவர் முத்துராமலிங்கம் அவர்கள் தலைமையில 5க்கும் மேற்பட்ட இடங்கள், இந்த நகர்ப்புறங்கள்ல 5க்கும் மேற்பட்ட இடங்கள்ல இன்றைக்கு இந்த கையெழுத்து இயக்கத்தை நான் துவக்கி வைத்திருக்கின்றேன். இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டம் முழுக்க 100க்கும் மேற்பட்ட இடங்களிலே அந்த கிளை அளவில் இன்றைக்கு இந்த கையெழுத்து இயக்கம் துவக்கப்பட்டுள்ளன. இந்த மக்கள் மத்தியிலே நல்ல ஆதரவு பெருகியிருக்கிறது. நாங்கள் 1 கோடி என்றுதான் இலக்கு வைத்திருக்கின்றோம். ஆனால் மக்களுடைய ஆதரவை பார்க்கும் பொழுது வெகு விரைவில் எங்களுடைய இலக்கையெல்லாம் தாண்டி 2 கோடி மக்கள் இதை ஆதரிப்பார்கள் என்ற அளவிற்கு மக்களுடைய ஆதரவு தமிழகத்திலே பார்க்க முடிகிறது. பள்ளி மாணவர்கள், பெற்றோர்களுடைய ஆதரவு ஆங்காங்கே பார்க்க முடிகிறது. இந்த கையெழுத்துக்கள் எல்லாம் நாம் நம்முடைய நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களிடம் விரைவிலே சமர்ப்பிக்கப் போகின்றோம். எங்களுடைய மாநில தலைவர் தலைமையிலே ஒரு குழு ஜனாதிபதியிடம் இந்த கையெழுத்தை சமர்ப்பித்து வருகின்ற கல்வி ஆண்டிலே இந்த சம கல்வியை தருகின்ற, சம உரிமையை தருகின்ற, சமூக நீதியை பாதுகாக்கின்ற தேசிய கல்விக் கொள்கையினுடைய ஒரு அங்கமாக இருக்கின்ற இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை தமிழகத்திலே நாங்கள் செயல்படுத்துவதற்கு மக்களுடைய, மக்கள் மன்றத்தினுடைய மக்களுடைய ஆதரவோடு செயல்படுத்துவதற்கு நாங்கள் உறுதியளித்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த கையெழுத்து இயக்கத்தை நாங்கள் விரைவுபடுத்துவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். கதலி நரசிங்க பெருமாள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதுரை பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர்.